கிரீன் கார்டன்ல எவ்வளவு அழகா இருக்கு பாத்தீங்களா? இங்க நீங்க ஒரு இடத்த புக் பண்ணீங்கன்னா 15 தென்னை மர கன்றுகளை நட்டு தராங்க. அது மட்டும் இல்லாம அதை பராமரிக்கிறதுக்காக சொட்டு நீர் பாசனமும் இருக்கு. நுழைவாயில்ல பேருந்து நிறுத்தம் முற்றிலுமாக முள்வேலி போடப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம 24 மணி நேரம் செக்யூரிட்டி சர்வீஸும் இருக்கு. இதுக்கு மேல என்னங்க வேணும்? இயற்கையோடு இன்பமாய் வாழ கிரீன் கார்டனை உடனே புக் பண்ணுங்க. கிரீன் கார்டன்ல நிறைய பிளாட்ஸ் புக் ஆயிடுச்சு. இப்ப கூட இடத்த பாக்குறதுக்காக நிறைய பேர் வந்திருக்காங்க. டிலே பண்ணாதீங்க. நல்ல இன்வெஸ்ட்மெண்ட். உடனே ஸ்கிரீன்ல தெரியுற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. இப்போ நம்ம எங்க இருக்கோம்னு பாத்தீங்கன்னா மதுரையில இருந்து நரிக்குடி ரயில்வே ஸ்டேஷன்ல தான் இருக்கோம். இங்க இருந்து கிரீன் கார்டன் லொகேஷனுக்கு நாம போய் ரீச் ஆகிறதுக்கு 2 கிலோமீட்டர் தான், 5 மினிட்ஸ் தாங்க ஆகும். அது மட்டும் இல்லாம இங்க வேளாங்கண்ணி எக்ஸ்பிரஸ் வருது, பாண்டிச்சேரி எக்ஸ்பிரஸ் வருது, சிலம்பம் எக்ஸ்பிரஸ் வருது, நிறைய எக்ஸ்பிரஸ் இருக்கு. நீங்க உடனே வந்து கிரீன் கார்டன்ல புக் பண்ணுங்க. இப்போ நம்ம எங்க இருக்கோம்னு பாத்தீங்கன்னா நரிக்குடி பஸ் ஸ்டாண்ட்ல தாங்க இருக்கோம். மக்கள் எவ்வளவு பேர் பஸ்க்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, அது மட்டும் இல்லாம அரசு தோட்டக்கலை இருக்கு, எதிர்க்க கவர்மெண்ட் ஸ்கூல் இருக்கு. இங்க இருந்து 500 மீட்டர் தான் நம்ம கிரீன் கார்டன். உடனே உங்க பிளாட்டை புக் பண்ணுங்க. இதுக்கு மேல வேற என்னங்க வேணும்?
இந்த சைட்டில் பார்த்தீங்கன்னா நாங்கள் எல்லாருமே ஒரு பண்ணை நிலம் வாங்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த இடத்த வந்து ப்ரொமோட் பண்ணுறோம். இந்த இடம் பார்த்தீங்கன்னா 23.5 சென்ட் ஒரு பிளாட்டாக வந்து நாங்கள் ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இது பிளாட்னு சொல்ல முடியாது, இது ஒரு பண்ணை நிலம். எல்லாரோடைய ஆசையும் பார்த்தீங்கன்னா ஒரு வீடு கட்டணும்னு இருக்கும். ஒரு வீடு கட்டினதுக்கப்புறம் ஒவ்வொருத்தவங்களுடைய ஆசையை ஃபுல்ஃபில் பண்ணுற மாதிரி அவங்களுக்குன்னு சொல்லி ஒரு பண்ணை நிலம் வேணும்னு சொல்லி நினைப்பாங்க. அதுக்காக தான் ஒரு அஃபோர்டபுள் ப்ரைஸில், கம்மியான ப்ரைஸிங்கில் மதுரையிலேருந்து ஒரு ஜஸ்ட் ஒரு 40 கிலோமீட்டர்ஸ் ட்ராவலில் வர்ற மாதிரி ஒரு இடம் ரெடி பண்ணியிருக்கோம். இங்கே நீங்கள் 23.5 சென்ட் வாங்க போகும்போது உங்களுக்கு வந்து ஒரு 15 தென்னை மரம் வந்து நாங்கள் நட்டு வச்சுருக்கோம். இந்த தென்னை மரத்தை 2 வருஷத்துக்கு நாங்களே ஃப்ரீயாக உங்களுக்கு வந்து பராமரித்து கொடுத்துருவோம். இந்த தென்னை மரங்கள் எல்லாமே குட்டை வகையை சார்ந்தது. 3 வருஷத்துலேருந்து பலன் கொடுக்க ஆரம்பிச்சிடும். நீங்கள் 3 வருஷத்துலேருந்து இளநீ வந்து நீங்களே உங்கள் இடத்துல உள்ளதை நீங்களே சாப்பிட்டுக்கிறலாம். இதில் நீங்கள் வீடு கட்டணும்னு நினச்சிங்கன்னா ஒரு 500 ஸ்கொயர் ஃபீட்லேயோ இல்லை ஒரு 400 ஸ்கொயர் ஃபீட்லேயோ ஒரு பண்ணை வீடு மாதிரி நாங்களே உங்களுக்கு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கொடுத்துருவோம். ஒரு 70 பிளாட்டு தான் போட்டிருக்கோம். கொஞ்சம் நிறைய புக் ஆகிட்டு இருக்கு. விரவனூர் ரிங் ரோட்ல இருந்து 40 கிலோமீட்டர்ஸு, நம்ம திருப்புவனத்துலேருந்து ஜஸ்ட் 20 கிலோமீட்டர்ஸில் இருக்குது. ஈஸியாக நீங்கள் அக்சஸ் பண்ணிடலாம். ஜஸ்ட் ஒரு 40 மினிட்ஸில் நீங்கள் சைட்டுக்கு வந்துடலாம். திருப்பி அதே 40 மினிட்ஸில் நீங்கள் மதுரையாக இருந்தீங்கனாலும் சரி, இல்லை பரமக்குடி, ராம்நாடு, அருப்புக்கோட்டை எதுவாக இருந்தாலும் அந்த ஏரியாவுக்கு நீங்கள் ஒரு 40 மினிட்ஸில் போயிடலாம். இந்த இடத்த பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே இருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களை வந்து ஃப்ரீயாக சைட் விசிட் வந்து கூட்டிகிட்டு வந்து காமிச்சிருவோம்.
தீபாவளியை முன்னிட்டு கிரீன் கார்டன்ல நிறைய ஆஃபர்ஸ் தராங்க, பயன்படுத்திக்கோங்க.